ஒடுக்கத்தில் ஒடுக்கம் இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம். ஒடுக்கத்தில் ஓங்குதல் பக்தி, யோகம், ஞானம், தீட்சை எனும் படிநிலைகள். ஓங்குதலில் ஒடுக்கம் ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் விஸ்வரூப எல்லை. ஓங்குதலில் ஓங்குதல் மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம். அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம். சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலாதீத பதிகத்தின் நான்காவது விருத்தம். வலியோடு வாழ்ந்து வாழ்ந்தே
வலியோடு வாழ்ந்து வாழ்ந்தே
வல்லபம் நிறைந்த கால
வல்லபம் நிறைந்த கால
வலிமையை உணராதெதிலோ
வலிமையை உணராதெதிலோ
வகையாய் ஒடுங்கி இதுதான்
வகையாய் ஒடுங்கி இதுதான்
பொலிவென்று புதைந்தே சாகும்
பொலிவென்று புதைந்தே சாகும்
புழுத்தலை பாவிகட்கோர்
புழுத்தலை பாவிகட்கோர்
ஒளியூற்றும் கால அதிர்வை
ஒளியூற்றும் கால அதிர்வை
உணர்ந்தவர்க்கில்லை சுமையே.
உணர்ந்தவர்க்கில்லை சுமையே.
வலியோடு வாழ்ந்து வாழ்ந்தே
வலியோடு வாழ்ந்து வாழ்ந்தே
வல்லபம் நிறைந்த கால
வல்லபம் நிறைந்த கால
வலிமையை உணராதெதிலோ
வலிமையை உணராதெதிலோ
வகையாய் ஒடுங்கிதுதான்
வகையாய் ஒடுங்கிதுதான்
பொலிவென்று புதைந்தே சாகும்
பொலிவென்று புதைந்தே சாகும்
புழுத்தலை பாவிகட்கோர்
புழுத்தலை பாவிகட்கோர்
ஒளியூற்றும் கால அதிர்வை
ஒளியூற்றும் கால அதிர்வை
உணர்ந்தவர்க்கில்லை சுமையே.
உணர்ந்தவர்க்கில்லை சுமையே.
ஒளியூற்றும் கால அதிர்வை
ஒளியூற்றும் கால அதிர்வை
உணர்ந்தவர்க்கில்லை சுமையே.
உணர்ந்தவர்க்கில்லை சுமையே.
நண்பர்களே வணக்கம். சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட், அது ஓடிபி அல்ல. கிழக்கில் தோன்றி மறையும் புறச்சூரியனும் அல்ல மகனே. அஸ்தமனமாகாத ரகசிய பாஸ்வேர்ட் தான் ஆத்ம சூரியனான மகா காலம். அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம். இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருட்பிரசாதம்.